வணக்கம் Anthonyin Alapparaigal. இன்னைக்கு நம்ம வீட்டில் மதியான சாப்பாட்டுக்கு என்னென்ன மீன் கொண்டு வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, நண்டு.
எவ்வளோ வகையான மீனிய.
ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு தான் உண்மையாக இந்த இறாலெல்லாம் கண்ணில் வந்துருக்கீங்க. அதுவும் ஒத்த இறால், ஒத்த சோறு போய் ஒத்த சோறு மாதிரியே ஒரே ஒரு இறாலை வச்சு எந்த பிள்ளை கொடுக்க போறேன்னு தெரியல. இது பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் நம்ம வள்ளத்தில் கறி கறிக்கு வந்தது. என்னடா பார்த்தா டேமேஜாக இருக்குன்னு எல்லாரும் பார்ப்பீங்க. டேமேஜ் தான் நம்ம எடுக்க முடியும். ஏன்னா நம்ம வள்ளத்து மீன்னால ஸ்ட்ரைக் வேற போட்டாங்க. மீனோட ரேட்டு பார்த்தீங்கன்னா நல்லா தாறுமாறாக கூடும். இதில் தான் கொஞ்சம் லாபம் நமக்கு கிடைக்கும். ஆனால் நல்ல மீனை வீட்டுக்கு கொண்டு வந்தோம்னு வைங்களேன், டீசலுக்கு காசு யார் தருவா? அதனால கொஞ்சம் இந்த மாதிரி இதெல்லாம் நல்லா தான் இருக்கும். இதெல்லாம் டேமேஜாக இருக்கனால நல்லா கெட்டு போன மீன் நினைக்காதீங்க, நல்ல மீன். ஆனால் ஏதாவது மீன் கடிச்சு இல்லைன்னா கண்ணு போய் அப்படி இருக்கிறது அப்புறம் வீட்டுக்கு நம்ம கறிக்கு மீன் எடுத்துருவாங்க. நல்ல மீன்களை அப்புறம் விற்றுருவாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வெள்ளை மீன், பொன்னாம்பாறை, வாழை காணும் பாருங்க. அதுக்கப்புறம் குமுளா,
டா
நம்ம கட்டாலாம் வந்துச்சு. நேற்று நைட்டு நாங்கள் பொரிச்சு தின்னுட்டோம். இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த நண்டை வச்சு தான், பொட்டு நண்டு இருக்குது நிறையா, இது நம்ம வளர்த்துற அந்த நண்டு தான். இந்த நண்டை பூரா போட்டு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் கழிச்சு நம்ம வீட்டில் வந்து நண்டு குழம்பு இந்த மீனை பொரிச்சு சூப்பராக சாப்பிட போகிறோம். வீடியோ முழுசாக பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இது சமைக்கிறது
ஆ அது ஒரு சா
ஏய், இன்னும் பாக்ஸுக்கு ஆஃபர் இல்லடா.
இறால் ஆக்கலாம். நம்ம ரெண்டு பேரும் பெரிய இறால்
புரியுதா?
முட்டையை பாரு.
நண்டு உடங்க வாங்க வாமா. அம்மா ஹெல்ப் பண்ணவா ஹெல்ப் பண்ணவா ஹெல்ப் பண்ணுவான்னு கேட்பியல்ல, வாங்க நண்டு உடச்சி ஹெல்ப் பண்ணுங்க.
கைடு போடு தம்பி. ஆமா, ஹோல் இருக்கு. ம் ம்
கையை உரி
எனக்கு தான் நாலு.
ஆ
நம்ம ரெண்டு பேருக்கும்
பைப்பா? என்ன வேற ஏதாவது வெட்டுற மாதிரி இருக்கு.
நெத்திலி, கோவா நெத்திலி,
கோணத்திலி மீன்.
கோவா நெத்திலி, கோவா நெத்திலி, கோவா நெத்திலி. ஏ இனிமேதான் உப்பு போட்டு வளசோம். மீன் ஆந்திருந்தாச்சு, உப்பு போட்டு வளர்ச்சி கலை.
ஐடி சேல்ரி வேற. ம் அப்படின்னா ஆ பிஸ்னஸ் பண்றதுக்கு என்ன ப்ரூஃப் வேணும்?
நண்டு
சரி.
இதுக்குள்ள உப்பு போட தேவை இல்லையா?
ம் அதுவும் சும்மா நார்மலாக தண்ணியில் நாலஞ்சு நேரத்துக்கு கழுவுனா அப்புறம் நண்டு குழம்பு, பச்சைக்காய், தக்காளி,
எப்படி இருக்குன்னு பாருங்க. இதுதான்
தேங்காய்
தக்காளி, பச்சைக்காய்,
தேங்காய்
தேங்காய்.
ம் குழம்பு மசாலா பொடி
என்ன சொல்றேன்னு பாப்போமாடா.
தட்டுவோம் தட்டுவோம் தட்டுவோம். நம்ம வீட்டு குழம்பு மசாலா பொடி எவ்வளோ வேணால் தட்டலாம், உரப்பே
ஹலோ, என்னப்பு?
இந்த மசாலா வேணும்னா நம்ம நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க.
இருக்காது. ஆமாம்,
டேய், பிளட் போர்டு மொத்த பிளட் போர்டு செட்டா.
அரைச்சி புளி நல்லா கரைச்சிக்கணும்.
ம், அதாவது நம்ம வீட்டில் இப்போ ஒரு சார்ஜ் போடுவோம்ல, அந்த மாதிரி செட்டாக எதுவும் ரெடியாக இருக்கா? ரெடிமேட்.
இது ஃபுல்லாக பண்ணுங்க.
குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு அரைச்சி போட்டு.
இங்கே நண்டு குழம்பு
ம்
ரொம்ப நாள் கழிச்சு.
நண்டு இப்போ தானே கல்லே வாட்டி.
நம்ம ஊரில் ஃபுல்லாக நண்டு குழம்பா தான் இருக்கும் போ.
ஆ நண்டு வளர்ச்சி அந்த சைடு நான் சொன்னேன்னா நண்டு குழம்பு, நண்டு வரட்டல், நண்டு கிரேவி.
எங்கள் வீட்ல எல்லாம் அங்கே ஃபுல்லாக நண்டு கிரேவியா, நண்டு வறுவலா, நண்டு குழம்பா.
ரொம்ப வருத்தப்படுறாப்புல. போயிரு வேணா, அங்கே போய் ஒரு வாரம் இருந்துட்டு வா. வந்து
ஒரு வாரம் நான் இருக்கும்போது போக மாட்டேன்.
நண்டு குழம்பு சாப்பிட்டோம் ஓடு.
ஒரு வாரம் கழிச்சா வளைய பிடிப்பாங்க.
வாரத்துக்கு ஒருக்கா நல்லா பிடிப்பாங்களா?
ம்
போமா கூட்டின்னு
மூன்று
வச்சாச்சு.
மசாலா விரவியாச்சு மீனுக்கு. நண்டு குழம்பு கொதிச்சுட்டு இதுக்கப்புறம் மூடக்கூடாது. மூடி வச்சோம்னா நண்டு குழம்பு தண்ணி விடும். அதனால கொதிச்ச உடனே மூடி திறக்கிறதோட அப்படி திறந்து வச்சிடணும்.
நீ எடுத்துருமா.
இன்னும்
யார்?
போ அப்போ ஸ்டேக் முடிஞ்சாதான் போட்டு போவோம் ராமேஸ்வரத்தில். அப்போ தான் குழம்பு நல்லா காஞ்சிருச்சு. இறக்கி வச்சு தாளிக்க போகிறோம்.
இது அதுவா வந்துச்சா?
ஆ அதுவாக வருது.
பாத்துக்க, அதுவா வந்து.
அங்கே தூக்கி போடுமா. தாளிப்புக்கு என்ன வெங்காயம் கருவேப்பிலை மட்டும் இல்லை, கருவேப்பிலை வாங்காம வந்துட்டாங்க. இவ்வளோ தூரத்தில் கிடந்துட்டு டக்குன்னு ஓடி போய் கருவேப்பிலையும் வாங்க முடியாது. அதான் தாளிச்சாச்சு.
கஞ்சி
அப்படியா?
அவனுக்கு இந்த ஆளை வைவனிய இதுக்கு
அப்பா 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 ஒரு ஆள் வைப்பேன் அவனுக்காக இந்த இடத்துல இந்த இடத்துல வைப்பேன். இல்லைன்னா என் உயிர் போயிடும் எனக்கு தெரியும். ஆ அம்மா வாங்க மூடி எடுத்து
எங்க?
ஆளை பிச்சு பிச்சு ஆளு கொஞ்சமா கொஞ்சம்
நான் ஒரு மாம்பழத்தை திறந்து
நான் பண்றேன் விடு, அவ்வளவுதான்.
எங்க இருக்கா? ஹலோ, ஆமா ஆமா ஆமா, கரெக்டு. எது இப்ப இப்ப அடிப்பீங்களா நீங்க?
இந்த ஒரு ஆளுக்காக இவன் ஒரு ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணிக்கிறேன்.
மிஸ்டர் வேற கரண்டி இல்லை, லேசான கரண்டி எடுத்தாங்க.
ம்.
வாங்கியாச்சாப்பா? சிரிப்பு பார்க்கத்தா.
நான் இருக்கும்போது தானே எடுத்தாங்க. இங்க சொல்ல நான் வீடியோ எடிட் பண்ணேன்டா.
ஆ தீ வேற இங்க எதுக்குடா?
ம். அதான் கேக்குதா? வல்ல வந்துருச்சுடா, இருங்க ஆளுக்கு வருவாங்க. நம்ம வள்ளத்துல தான் மீன் வேணுமா? அதனால அதைத்தானே சொல்லிக்கிட்டு இருக்கான்.
மசாலா ஆர்டர் போட்டுருக்கா கல்விக்கார பிள்ளை.
சாப்பிடு சாப்பிடு, நல்லா இருக்கா?
ஆ போய் கொடுத்துட்டு வந்துட்டான்.
அது வந்து சாலரி அட்ரஸ் கொடுத்து நான் சாலரி வந்து வாங்கிக்கிறேன்னு சொல்லிச்சு.
நெத்திலி ஃப்ரையா?
ஒரு பிளேட் நூறுரூவா.
நண்டு குழம்பு செம்ம டேஸ்ட். அந்த வாடையிலேயே நான் சாப்பிட்டு முடிச்சிட்டேன்.
சுட சுட தின்னுட்டாங்களே. ஏய் இத்தனை சுடு சுடா போட்டு தின்னுட்டாங்க. வேமா ஆயிட்டீங்க அப்பனா. சுடு சோறு தின்னுருக்கா மூணு பிளேட்டு.
அது சுடு சோறு ஆறுன சோறுன்னு கிடிக்கிறவங்க. இப்ப மட்டும் எப்படி சுடு சோறு இறங்குச்சு? அதெல்லாம் நடிப்பு.
பசின்னு வந்தா பத்தும் பறந்து.
அந்த பழமொழியெல்லாம் தெரிஞ்சா தானே எங்களுக்கு.
அப்ப ஏன் அந்த அப்ப இவெல்லாம் பசி இல்லாம கூப்பிட்டு கூப்பிட்டு கூப்பிட்டனால சுடு சுடுன்னு கத்திருக்கீங்கன்னா.
குழம்பு
பா ஏன் சரி வெளுத்துரும்டா.
அப்படியே பச்சை காசு சாணி குழம்புல பச்சை காசு சாணி போடுங்க.
பல்லு பல்லுலாதவனுக்கு நாய் எலும்பு வச்சிருக்காங்க. நல்ல வேலை மாட்டுக்கறிலாம் எடுத்து கொடுத்துறாதீங்க.
சைனா எங்கடா போச்சு?
அது என்னப்பா அது வீட்டுல என்ன சொன்னாலும் காமெடியா தான் பண்றாங்க.
அடே சோறு அவ்வளோ நான் முடிஞ்சுட்டான். ஹிந்தி
சோறே வரல.
முடிஞ்சுட்டான். பானையில எந்தி கிளம்பு.
பானை சோறு தின்னா
சோறு இல்லையா? ஊர தண்ணியில ஏதாவது வடிகட்டினது இருந்தா கு- கொடுங்க.
யாபம் இல்லை அவங்க மேல.
அவனே மொத்தம்
பிள்ளை மேல யாபம் இல்லை.
இலங்கை சாப்பாடு எப்படி இருந்துச்சு?
இலங்கை சாப்பாடு இல்ல, சாப்பிட்டு தெம்பா இருந்திருக்கான் அவங்க இலங்கையில போய்.
பிள்ளை மேல யாபம் பிஸியா இருப்பாங்க எப்ப பார்த்தாலும்.
இலங்கையில சாப்பிட்டு தெம்பா நல்லா ஜெயில கடந்து உட்கார்ந்திருந்தா சோறு, எந்த வேலையும் இல்ல.
ஆமா, நல்லா மணி அடிச்சா சோறு.
ராஜ வாழ்க்கை
இங்கெல்லாம் வேலை பார்த்து சோறு இருக்காங்கல்ல, அங்க வேலையே இல்லைல்ல.
ஒரு வேலை இல்ல.
சோறு கடைசி வரை உங்களுக்கு குழம்பு தின்னு
யாருக்குமே கேட்க மாட்டேங்குப்பா.
மாதவன் பச்சைக்காய் சொல்ல மாதவன் சொத்துனா வச்சு அனுப்புங்க, நான் எடுத்துக்கிறேன்னு சொன்னாங்க.
வீட்டில் சாப்பிட்டோம்னா சரி,
ஒண்ணே ஒண்ணு வைக்கிறாங்க.
வெயில் சாப்பிட்றதுனால அது கொஞ்சம் இதா இருக்கும்.
இந்த ஒரு ஜீவன் உட்காந்துருக்காங்க.
எங்க?
அந்த பிளேட்டு தான் செஞ்சு சூப்பரா இருக்கும் அப்படியே.
நாங்க
அதே உனக்கு வடை மீன் வேணுமா?
தம்பி ரேட்டு நூறு ரூபான்னு சொன்னானே, ஞாபகம் இருக்கா இல்லையா?
உனக்கு என்ன பண்றாங்க?
நூறுரூவா இருக்கும்.
சரி மீன் எடுத்துக்கிறேன்.
அதுல இருக்கிறது ஐநூறுரூவா.
எதுக்கு?
மாமா மாமா அவசரப்பட்டு சாப்பிட்டீங்கல்ல?
என்னடி சடை
நான் சொன்னேன்ல, வெயிட் பண்ணுங்க எல்லாமே இருக்கு அப்படின்னு சொன்ன கேட்டீங்களா?
கொண்டா அம்மா போட்டு விடுறேன் நல்லா.
அது என்ன பிளான் சொன்னது?
நெத்திலி ரேட்டு திரும்ப எனக்கு நானூறு ரூபாய்க்கு போகுது.
பாரு பாரு, அப்பா சாப்பாடு
எப்பா நெத்திலிய பொரிச்சிரிய ஆயமா.
கையில காலில் விழுந்து பொறிச்சு வாங்கிட்டு இருந்தது.
ஏதாவது காமெடி ஒன்று சாப்பிடும் போது காமெடி சாப்பிட்டு நிறையா
அடே நானூறு ரூபாய்க்கு போச்சுன்னா அப்ப கருவாடு எவ்வளவுக்கு விற்கிறது?
நானூறுவாமா நேற்று ரேட்டு.
அதான் கருவாடுனா எவ்வளவு கொடுக்குறது? அத்தாடி.
ரெண்டாயிரம் ரூபாய்க்கு எனக்கு கருவாடு. நம்மளுக்கு தான் தெரியுது, நம்மளுக்கு அரை கிலோ இருக்கு.
இந்த அவருக்கு ஒரு மீனை சேர்த்து கொடுங்க. அங்கிட்டு ஒரு ஆள் கிடக்காரு.
மாமா உங்களுக்கு தெரியுமா கருவாடா ஒரு கேள்வி.
எதான் தாத்தா எடுத்து கூட தாத்தா அதை ஒரு மீன் எடுத்து
நீங்க தான் மீனா பிடிக்கிறீங்க, இவ்வளவு ரேட்டுன்னு தெரியும்.
நல்லா
ஆனா நீங்க பக்கத்துல கோஸ்டா விற்கிறீங்களா?
தட்டு இல்லையா?
இந்த போடுறேன் மூணு போடவா?
நல்லா
நண்டு ஒரு கிரேவி, பச்சைக்காய் ஒரு கிரேவி,
அப்பா தாத்தா கட்டு எதா இந்த சாப்பாடு கொடுங்க தாத்தா கொடுக்குது.
மீனை பிச்சு மீன் ஒரு கிரேவி, இங்கிட்ட ஒரு நெத்திலி ஒரு சுக்கா ஒன்று
மாமா அந்த மாதிரி நீங்களாவது கொண்டு போங்க மாமா.
நான் போய் கொடுக்கவா?
எல்லாத்தையும் அள்ளி தின்னோம்னா.
எவன் யார் போய் கொடுக்க சொல்லலாம்? சின்ன இருக்கானா எழுப்பி கொடுக்க.
ஸோ இன்னைக்கு விருந்து முடிஞ்சிருச்சு. நான் அப்படியே சாப்பிட்டு முடிச்சிட்டேன்.
மாமா நீங்க சாப்பிட்டீங்கல்ல, குழம்பு நல்லா இருந்துச்சா?
இந்த மியா மியான்னு ஒருத்தி சாப்பாடு அவளை விட்டுட்டு சாப்பிட்டானா கத்திட்டு கிடக்கா.
அப்படி நான் சொல்லலையே.
சூப்பராக இருந்துச்சு குழம்பு, சரியான டேஸ்ட்,
நீங்க நீங்க மீன் எடுத்து சாப்பிடுங்க சொன்னது கை காலாம் ஆடுது சொன்னீங்கல்ல, அதுக்கு தானே சொன்னீங்க. எனக்கும் தான் கை கால் ஆடுது, ஆனா நான் வேலை பார்த்துட்டு தானே இருக்கேன், பொறுமையா இருக்குன்னு சொன்னேன்.
சரியான டேஸ்ட் சுமி.
மீன் இதெல்லாம் கொடுத்துரு. அம்மா ரெண்டாவது குழம்பு
ரொம்ப நாள் ரெண்டு குழம்பு திங்க டேஸ்ட் அப்படி நிக்குது. இன்னொரு பிளேட் அடிக்கணும். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் தீவிரமா சாப்பிடணும்.
நண்டு குழம்புனா எப்பவுமே வந்து நல்லா தான் இருக்கும். நண்டு குழம்பு, சூட குழம்பு, அது சூடே ரெண்டு நாள் கழிச்சு சூட குழம்பு ரெண்டு நாள் கழிச்சு சாப்பிட்டு பாருங்க, அதோட சூப்பராக இருக்கும்.
மாட்டிட்டாங்க.
ஆ அது.
இந்தா இருக்கு குழம்பு.
டாடா பாய்.